நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை லைவ்ல சந்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நைட்டு 11 மணிக்கு லைவ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் தமிழில் தான் பேசி போட்டிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஏதோ இங்கிலீஷாக எந்த லாங்குவேஜ்னு தெரில, ஏதோ ஒரு லாங்குவேஜில் கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ யூடியூப்பில் உள்ள ஏதோ ஒரு அப்டேட்னு நினைக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ நான் முன்னக்கூட்டியே நைட்டு 11 மணிக்கு லைவ் வரப்போகிறேன் அப்படி சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோவே போட்டேன். ஆனால் வந்து அது சம்மந்தமே இல்லாத மொழியில் வந்திருக்கு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரில. ஒரு நண்பர் பார்த்துருந்தாரு. பார்த்துட்டு வந்து கேட்டார், என்ன ப்ரோ அது என்ன மொழியில் பேசியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. சிரிப்பாக தான் இருந்தது. நானே ப்ளே பண்ணி பார்க்குறேன், அப்புறம் தான் தெரியுது அது நம்ம தமிழ் மொழியே இல்லைன்ட்டு. ஓகே, எம்ஜிஓ கிரேசன் வந்திருக்காரு. வணக்கம் நண்பா. வணக்கம், எப்படி இருக்கீங்க எம்ஜிஓ கிரேசன்? சாப்பிட்டீங்களா? டுடே ஒர்க் எப்படி இருந்தது? ஸோ நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரம் ஒரு டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஓகே லைவ் போகலாம், 11 மணி ஆயிடுச்சு, 11 மணிக்கு லைவ் சொல்லியிருந்தேன். ஓகே ப்ரோ, நமக்கு இன்றைக்கி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்கள் life motivation யார் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட life motivation அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒருத்தர் வச்சுருப்பீங்க. ஸோ எனக்கு இவரை பார்த்து தான் நமக்கு மோட்டிவேஷன் ஆச்சு அப்படின்லாம் இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் உங்கள் லைஃப் மோட்டிவேஷனெலாம் யாரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, ஸோ இன்னும் வந்து லைஃப் ஸ்டார்ட் ஆகி நிறைய பேர் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ வரட்டும். ஸோ எம்ஜிஓ கிரேசன் இருக்கார். ஓகே ப்ரோ, ரொம்ப நாள் லைவ் ஆச்சுல்ல போட்டு. ஸோ அந்த உங்கள் life motivation யார் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். ஓகேவா? நான் என்னோடய life motivation யார் அப்படிங்கிறத ஃபைனலாக சொல்கிறேன். இந்த லைவை பொறுத்த வரைக்கும் ஸோ அதிகமாக பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்கன்னா, ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா அரை மணி நேரம் பேசலாம். இல்லைன்னா வந்து 15 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். அநேகமாக 15 நிமிஷத்தில் முடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ 5 பேர் பார்க்குறீங்க, சூப்பர். யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியல. ஸோ பார்க்குறவங்க வந்து இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் life motivation யார் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஓகேவா? ஸோ உங்கள் life motivation யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக் நம்ம வந்து இன்றைக்கி இல்லை, ஒரு நாள் கொடுக்கும்போது நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசலாம். ஓகேவா? ஏன்னா பழைய நம்பர்லாம் பிளாக் ஆகிடுச்சு, பேச முடியாது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு பேசுங்க. இன்றைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா உங்கள் life motivation யார்? உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். ஸோ உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹீரோவாக இருக்கலாம், யாராலும் இருக்கலாம். பட் உங்கள் லைஃப் மோட்டிவேஷனலாக யார் இருந்தாங்க, யாரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க உங்கள் life motivation அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம் ஒரு 15 நிமிஷத்துக்கு மட்டும். ஓகே, ஸோ நம்ம தொடர்ந்து லைவ் பண்ண பண்ண தான், ஒவ்வொரு நாள் பண்ண பண்ண தான் அதுக்கான டைமிங் ஏற்ற மாதிரி வருவீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம நண்பர் எம்ஜிஓ கிரேஷன் ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு வணக்கம்ட்டு. அதுக்கப்புறம் யாரும் கமெண்ட்ஸ் போடலை. ஓகே, யாரெல்லாம் பார்க்குறீங்க லைவில் வாங்க. சிவகுமார் #2ல் வந்திருக்காரு. சிவகுமார் ப்ரோ, உங்களுடைய நீங்கள் கொஞ்சம் தமிழ் அதெல்லாம் இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணுங்கள். ஓகே, ஹிந்தி தெரியாது. ஆஹா, பாப்பி கிரஷ் வந்திருக்காரு. அவரும் வந்து ஹாய் சொல்லியிருக்காரு. ஹாய் பாப்பி கிரஷ். வணக்கம் சிவகுமார் ப்ரோ. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னா ஹிந்தியில் தான் வருது. பாய் ஆப்கே பாஷா சம்ஜத் மெயினா. நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு புரியல. All Hindi polo bye, I am up. Aha Sivakumar bro, Tamil R இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, ஸோ இன்னும் ஒரு 15 நிமிஷம் லைவ் தான். ஓகேவா? 5 மினிட்ஸ் இதுலேயே முடிய போது ஒரு 10 மினிட்ஸ் மட்டும்தான். ஓகேவா? இன்றைக்கி லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் வருவீங்க. ஸோ பார்க்கலாம். ரொம்ப நாள் வந்து லைவ் பண்ணலை. ஓகே ஓகே, ஹாய் பாட் நஹி. Okay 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 Sivakumar bro. Okay, நம்ம சேனலை பார்க்குறவங்க ரெகுலராக பார்க்குறவங்க தெரியும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய நம்ம வீடியோஸ் வந்து பண்ணலை. ஓகேவா? ஸோ அதுக்கான ரீசனும் இருக்குது. இருந்தாலும் வந்து இனி வர நேரங்களில் வந்து வீடியோஸ் பண்ணலாம். பட் என்னென்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி பண்ண ரிலேட்டடாக வீடியோஸ் வராது, ரேராக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம பண்ண போகிறது எல்லாமே சும்மா காமனான டாப்பிக்கில் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, 10 பேர் பார்க்குறீங்க தெரியுது. ஆனால் 10 பேரில் வந்து யாருமே அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதாங்க இல்லை. ஸோ ஓகே, உங்களுக்கு life motivation யாருன்னு கேட்டிருந்தேன். ஸோ ஒருத்தர் கூட வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணலை. ரஜினிகாந்த் ப்ரோ, ஜொமோட்டோ ஸ்டாப் ஆகுதா? அவரோட கேள்வியை கேட்குறாரு. ரஜினிகாந்த் ப்ரோ, அதெல்லாம் தெரியல ப்ரோ. ஸோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, அதெல்லாம் போக தான் செய்யும். ஓகேயா? ஸோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய ஒர்க் பாருங்கள். ஓகே, ஸோ don't worry. அது வந்து ஒரு நாமக்கல்ல தான் ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கே தவிர மற்றபடி இங்கெல்லாம் எதுவும் மாறலை. இங்கெல்லாம் வந்து காமனாக போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கான தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் life motivation நீங்கள் யாரை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதான் சொல்ல போகிறீங்க. Thank you bro. Okay Rajinikanth, super star Rajinikanth. Aha, okay Rajinikanth bro, உங்கள் life motivation யார் நீங்கள் எடுத்துக்கிறீங்க? உங்கள் ரிலேட்டிவாக யாராச்சும் எடுத்துக்கிறீங்களா? இல்லை உங்கள் கூட பிறந்தவங்கள எடுத்துக்கிறீங்களா? இல்லை வந்து ஒரு மூவி ஆக்டர் அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்களா? யாரை உங்கள் மோட்டிவேஷனாக எடுத்துருக்கீங்க?
ஓகே, ஸோ இன்றைக்கி நிறைய பேர் வந்து டியூட்டி முடிஞ்சிருக்குமே, 11 மணி ஆகிடுச்சுல. ஸோ 11 மணி லைவ் தான் வந்து நம்ம நார்மலாக வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் அந்த டைம் லைவ் வந்தேன். இல்லைனா வந்து சீக்கிரமாக வந்திருப்பேன். ஓகே, இன்றைக்கி வந்து நான் ஒர்க் போகலை. ஸோ அதனால் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அதனால தான் வந்தேன். இல்லைனா 11 மணி லைவ் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும் எல்லாருக்குமே. ஓகே ஓகே, ரஜினிகாந்த் ப்ரோ சொல்லியிருக்காரு, நான் நானாகவே இருக்கேன் bro. Super super Rajinikanth bro, super. கண்டிப்பாக நீங்கள் நீங்களாக இருங்க. ஸோ உங்களோட மோட்டிவேஷன் கண்டிப்பாக உங்களை தான். ஏன்னா அடுத்தவங்க அப்படிங்கிறத விட உங்களுக்கு நீங்களே மோட்டிவேஷனாக இருக்கும்போது வந்து அது சூப்பர் தான், குட்டு. ஏன்னா வந்து யார் என்னன்னாலும் சொல்லலாம், ஆனால் அதை கடந்து போகிறது நீங்களாக தான் இருக்கும். அடுத்தவங்க வந்து உங்களை வந்து இது பண்ண மாட்டாங்கல்ல, அதை வந்து தூக்கிட்டு போவாங்க. என்னது உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தான் சரி பண்ணி ஆகணும், அடுத்தவங்க வந்து சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. And super good. நான் கூட அதை தான் சொல்லலான்ட்டு இருந்தேன். ஸோ உங்களோட life motivation அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ நானுமே அதை தான் எடுத்துக்கிட்டேன். இது வரைக்கும் வந்து அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம life motivation பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஸோ நம்மளால் மட்டும்தான் அன்னைக்கு பிரச்சனையை நம்ம சமாளித்து வெளியே போனோம். ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து அடுத்தவங்க நம்ம சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. யாருமே எங்கேயும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வந்து உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் சரி தீர்வு காண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்தவங்க 1000 சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆனால் வந்து அது வந்து தீர்வு ஆகாது. நீங்கள் தான் கொஞ்ச நேரம் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும், அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து ஒரு ஆறுதல் கொடுத்த மாதிரி இருக்குமே தவிர அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சரி பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ரஜினிகாந்த் ப்ரோவும் சொல்லியிருக்காங்க, சரியாக சொன்னீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay, super Rajinikanth bro. நான் எதிர்பார்த்ததை கூட சீக்கிரமாகவே வந்து லைவில் வந்து கிடச்சிருச்சு. ஓகே, நம்ம 15 நிமிஷம் லைவில் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணது நீங்கள் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Super bro Rajinikanth bro. So அடுத்த நாளைக்கு ஒரு தலைப்பில் வந்து சந்திக்கலாம். பட் நாளைக்கு டைம் மட்டும் சூஸ் பண்ணிக்கிறேன் எப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், லைவ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருந்தேன். ஆனால் அது என்னாச்சுன்னா லாங்குவேஜ் யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிருக்கும் போல் இருக்குது. அது வந்து தமிழில் நான் போட்டது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மொழியில், இங்கிலீஷாக என்ன மொழின்னு தெரியல, அது ஒரு மொழியில் வந்து அதுவாகவே வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது நாளைக்கு போட்டால் நாளைக்கு தமிழில் வருமா இல்லை நாளைக்கு வேறு மொழியில் வருமான்னு தெரியல, பார்ப்போம். உங்கள் life motivation யார் அப்படிங்கிறதான் இன்றைக்கி தலைப்பு. ஓகேவா? ஸோ தலைப்பில் பேசுகிறதுக்கு லைவில் பார்க்குற நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஓகேவா? உங்கள் life motivation யாரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, உங்களை எடுத்துக்கிட்டீங்களா இல்லை மற்றவங்களை எடுத்துக்கிட்டீங்களா உதாரணமாக அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ 3 பேர் பார்க்குறீங்க, அதில் ஒருத்தர் நம்ம ரஜினிகாந்த் ப்ரோ. அண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம எம்ஜிஓ கிரேஷன் தான் ஃபஸ்ட் வந்திருந்தார். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும்தான் லைவ் என் பண்ணிக்கலாம். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு லைவ் அப்படிங்கிறதுனால வந்து எதிர்பார்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். ஸோ நான் எதிர்பார்த்தது வேறு, பட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஸோ ரெகுலராக வர வர தான் கண்டிப்பாக வருவாங்க. ஸோ 11 மணி அப்படிங்கிறது வந்து ரெகுலராக ஃபுட் டெலிவரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் டைம், ஃப்ரீ டைம் அப்படின்னா அந்த 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணுற டைம். ஸோ அதனால் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு தான் அந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணுது.
ஓகே, 7 பேர் இருக்கீங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம கையில் ஒரு ஃபோன் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோனில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ கூட இந்த லைவ் கூட நீங்கள் ஃபோனில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு ஒரு உங்கள் மனசு ஆறுதலுக்கு ஒரு லைவ் ஒரு மோட்டிவேஷனாக நான் பேசுகிறேன் வச்சுக்கோங்களேன். இந்த மோட்டிவேஷனல் எவ்வளோ நேரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த லைவ் முடிகிற வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த மோட்டிவேஷனல் வந்து அதை எடுத்துக்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் நாளைக்கு நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சால் தான் உண்டு. ஸோ அடுத்தவங்க சொல்லி உங்களை கைட் பண்ணி கூப்பிட்டு போவாங்க என்னன்னா அது ரொம்ப ரேரு. உங்கள் கூடவே இருந்தெல்லாம் பண்ணுறது ரொம்ப கம்மி. அம்சான் சுதர்சன் சுந்தரமா யாருன்னு தெரியல. Okay, hi bro. Okay, so அதனால் வந்து உங்கள் life motivation அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து உங்கள்கிட்ட செல்ஃப் motivation கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து ஒவ்வொரு நாளும் உங்கள் லைஃப்பை வந்து ஒரு சுறுசுறுப்பாக வச்சுக்க முடியும். மற்றவங்களுக்கு கொடுக்குற செல்ஃப் மோட்டிவேஷனை வச்சு நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் நம்ம யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குற மாதிரி அண்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்க்குற மாதிரி தான் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், பூஸ்டப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது இறங்கி போயிடும். மொபைலில் சார்ஜ் நம்ம எவ்வளோ ஃபுல் பண்ணி வச்சாலுமே அது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து இறங்கிடும், டவுன் ஆயிரும். அந்த மாதிரி தான். ஸோ ஆனால் உங்கள்கிட்ட செல்ஃப் motivation அப்படிங்கிறது வந்து அப்படி குறையாது. ஏன்னா வந்து அது நீங்கள் தான் பூஸ்ட் பண்ணிக்கணும். உங்களை நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கலாம் டக்கு டக்குன்னு மனசில் ஏற்றிக்கிட்டு. ஓகே, ஸோ ஏன்னா வந்து நம்ம கூட இன்றைக்கி நான் இப்போ இந்த லைவ் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் வருவீங்க வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று, பட் வந்து நடக்கிறது ஒன்று. இருந்தாலும் வந்து அந்த பூஸ்டப் அப்படிங்கிறது வந்து நம்ம இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும், தொடர்ந்து பேசவும் முடியும். ஓகே, 10 பேர் பார்க்குறீங்க. ஓகே, அதில் 2 லைக் வந்திருக்கு. ஸோ அடுத்து சுபு ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். ஓகே, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியல. ஸோ உங்கள் life motivation யார் அப்படிங்கிறத இந்த தலைப்பில் நம்ம பேசலாம். ஸோ உங்கள் life motivation யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சேட் இந்த லைவ் இதில் கமெண்ட்ஸை சேட் பண்ணுங்கள். ஸோ எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நான் லைவ் முடியறதுக்குன்னு ஒரு 3 மினிட்ஸில் லைவ் முடிச்சுக்கலாம். நானே தான். யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அதான் உண்மைதான். இப்போ பரவாயில்ல, நம்ம ரஜினிகாந்த் ப்ரோ வந்து சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை முதல்ல சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ உங்களோட life motivation அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து மாற்றி சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, உங்கள் life motivation அப்படிங்கிறது நீங்களே, நான் தான் எனக்கு life motivation, என்னோடய motivation நான் தான் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுறீங்க. ஸோ அந்த வகையில் சூப்பர். ஓகே ஓகே, தொடர்ந்து நம்ம நாளைக்கும் ஒரு லைவில் சந்திக்கலாம், மற்றும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். ஓகே, தொடர்ந்து வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான தலைப்பில் பேசுவோம். ஆனால் வந்து நாளைக்கு தலைப்பு என்னென்னு அப்படிங்கிறத வந்து நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் டைமும் அதே மாதிரி மென்ஷன் பண்ணுறேன், எந்த டைம் லைவ் வருவோம் அப்படிங்கிறத. ஏன்னா இதே டைம் நாளைக்கு வர முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஏன்னா எல்லாம் தான் ஆப்பு தான் வைக்கிறாங்க, நான் தான் என்ன தேத்திக்கணும் போல். ஆமாம், எல்லாருமே ஆப்பு தான் வைப்பாங்க கண்டிப்பாக. ஜுபு சொல்கிறாங்க எல்லாருமே ஆப்பு தான் வைக்கிறாங்க, நானே தான் என்ன தேத்திக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, முத்துப்பாண்டி வந்திருக்காரு. நாமக்கல் ஸ்விக்கி மோட்டார் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது நான் எதை பற்றி என்ன பேசுகிறது தெரியல. அது வந்து அங்குள்ள கடைக்காரங்க தான் வந்து இது பண்ணணும். ஸோ அங்குள்ள கடைக்காரங்கள்ட்ட ஸ்விக்கி ஜொமோட்டோ நிறுவனங்கள் வந்து பேசணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்கிறதுனா ஒன்றும் நம்மளால் இங்கேன்னு சொல்ல முடியாது. நம்ம அப்படி சொன்னால் கூட இப்போ நான் அப்படி லாஸ்ட் டைம் என்னுடைய பிரச்சனை பேசுனதுக்கு தான் என்னுடைய ஜொமோட்டோ ஐடியை பிளாக் பண்ணாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக போயிட்டு நீங்கள் ஓட்டுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்விக்கி ஜொமோட்டோவில் வந்து அந்த கடைக்காரங்கிட்ட பேச சொல்லுங்கள். பேசி கடைக்காரங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆன் பண்ணி விடுவாங்க. Okay, record yo hi. Okay, last 1 மினிட்ல வந்து நம்ம லைவ் என் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ தலைப்பு கொடுத்துருந்தோம், உங்கள் life motivation யார் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்ட்டு. ஸோ life motivation அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களே எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற தலைப்பில் அப்படின்ட்டு சுப்பு சொல்லியிருந்தாங்க அண்ட் ரஜினிகாந்த் சொல்லியிருந்தாங்க. நானும் கூட அதான் சொல்கிறேன். ஸோ உங்களோட life motivation அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எதை பார்க்குறதுனாலையும் யாரும் உங்கள்கிட்ட சொல்கிறதுனாலையும் உங்களால் வந்து அந்த மோட்டிவேஷன் வந்து கொண்டு போக முடியாது. எல்லாம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்குமே தவிர, அதை தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து நீங்கள் பழைய நிலைமைக்கு, உங்களுடைய ஓல்டு நிலைமை, உங்கள் மனசு என்ன, உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குமோ அதே நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஸோ அதனால் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறது, அதை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் லைஃப்பில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து உங்கள் லைஃப்பை நீங்கள் மோட்டிவேட் பண்ண முடியும். ஓகே, ஸோ life motivation அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனசை வந்து நீங்கள் தான் மாற்றிக்கணும் டக்கு டக்குன்னு. ஸோ மற்றதை எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்காதீங்க. ஓகே, ஸோ ஓகே, கடைசியாக முத்துப்பாண்டி சொல்லியிருந்தார் thanks ப்ரோன்ட்டு. ஓகே, இந்த லைவை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். Thanks and பாய் எல்லாருக்குமே. செல்லமேக் ஃபோட்டோகிராஃபி ப்ரோ வந்திருக்காரு லைவில். சாரி ப்ரோ, செல்லமேக் ஃபோட்டோகிராஃபி ப்ரோ, என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து நான் தமிழில் தான் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏதோ ஒரு அப்டேட் போல் இருக்குது. அந்த அப்டேட்டில் வந்து நம்ம லாங்குவேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்குது. அது என்ன லாங்குவேஜில் மாறி இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜில் போயிருக்கு. நாளைக்கு நான் மறுபடியும் ஒரு ஷார்ட்ஸ் போடும்போது என்ன லாங்குவேஜில் மாறுதா இல்லை அதே லாங்குவேஜில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்குறேன். இன்றைக்கி போட்ட ஷார்ட்ஸ் வந்து நைட்டு 11 மணிக்கு லைவ் வர போகிறேன் அப்படிங்கிறத போட்டிருந்தது தான் அந்த லைவு, அந்த ஷார்ட்ஸ் வீடியோ. ஆனால் வந்து அது மாறி போச்சு. Just now came from Zomato. Okay bro, okay bro, okay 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 bro, நல்லா இருங்க, சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் நாளை மற்றும் ஒரு லைவில். ஓகே அண்ட் பாய். அண்ட் இந்த வேறு லைவில் கலந்து கொண்ட எல்லாருக்குமே வந்து ஓகே பாய்.